சொல்லுகின்றோம். அதற்காக குறை சொல்லவில்லை, குறை சொல்ல என்று சமுதாயத்தில் நடக்கின்ற சமுதாய மூட பழக்கங்களை நாங்கள் தெரிவித்துதான் ஆக வேண்டும். இதுவும் எங்களுடைய கடமைதான். உடனே யாரையோ நாங்கள் வந்து குறை சொல்றோம், இங்க வந்து GnaniBirundavanar கதறுகின்றார். என்னையா கதறோம்? எந்த மேடையில் வேணாலும் சந்திக்க தயார், எவ்வளோ பெரிய ஞானின்னு சொல்லியாச்சு. நீங்க சொல்றதா மூலம்னா அப்ப இந்த பிலாசபி, இந்த பாடல், இது எல்லாத்துக்கும் மூலமே சித்தர்கள் தான். சித்தர்களை வச்சு தான் நீங்க இவ்வளவு தான் ஆன்மீகமே பேசுறீங்க. பதஞ்சலியும் ஒரு சித்தர் தான். பதஞ்சலி யோகமும் திருமூலர் தான் யோகத்திற்கு அதிபதினு நீங்களே செலவு வச்சிருக்கீங்க. பதஞ்சலிக்கும் திருமூல நாயனாருக்கும். திருமூலர் ஒரு சித்தாதி சித்தன், அவர் பரம்பரையில தான் வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களோட குரு பரம்பரையே அதுதான். இறைவன், அடுத்து பரசிவம். நீங்க சொல்ற சிவன் அல்ல, பரசிவம். பரசிவத்தோட சிஷ்யர் யாருன்னா பராசக்தி. நான் சொல்ற பராசக்தி லோகமாதா, சரியா? நீங்க உடனே இங்க போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து பராசக்திக்கு போனேன்னு சொல்லக்கூடாது. அது வேற பராசக்தி, நான் சொல்றது வேற பராசக்தி. நான் சொல்றது வேற சிவம், நீங்க கோயில்ல போய் கும்பிடுறது வேற சிவம். அதான் பரசிவம்னு பேரு, பரம்பொருள் பரசிவம்னு பேரு அதுக்கு. அந்த பரசிவத்துக்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினது பராசக்தி, பராசக்திக்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினது நந்தி, நந்திக்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினது திருமூலநாயனார், திருமூலர்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினது காலங்கிநாதர், காலங்கிநாதர்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினது போகர், போகர்கிட்டேருந்து எண்ணிலடங்கா பேர் இருக்காங்க. இது வந்து குரு பரம்பரை. தெளிவா இந்த இடத்துல புரிஞ்சுங்க. இது குரு பரம்பரை. இந்த சித்தர்களோட வம்சாவளியில எங்களோட வழிபாடு, மந்திரங்கள், நாங்கள் சொல்லக்கூடிய தத்துவங்கள்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு லைன். அடுத்த லைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இறைவன், எல்லாத்துக்கும் அந்த மெயின் வந்து பரசிவம். இந்த பரசிவத்துக்கும் பராசக்திக்கும் பேர் தான் ஆதாம் ஏவாள். நீங்கள் ஏதோ ஆதாம் ஏவாள்னு ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வேற பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆதாம் ஏவாள்ங்கிறதுக்கு என்ன? பரசிவம், பராசக்தி. இந்த பராசக்திக்கு அந்த பரசிவத்துக்கு அடுத்து நிலையில வர்றது சுப்பிரமணியர், சுப்பிரமணியருக்கு அடுத்து வர்றது அகத்தியர், அகத்தியர்கிட்டேருந்து புலஸ்தியர்னு அகத்தியரோட வம்சாவளி வரும்.
இது அந்த வம்சாவளி சாரம். இதில் எல்லாரும் நாங்கள் மீட் பண்ணிப்போம், எல்லாரும் கலந்துரையாடிப்போம், எல்லாரும் ஷேர் பண்ணிப்போம். இதில் எந்த ஒரு பாகுபாடுமே சித்தர்கள் உள்ளார கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே அகத்தியர் உயர்வா அல்லது இது அப்படின்னு அடுத்த ஒரு சப்ஜெக்டுக்கு போயிடாதீங்க. இந்த லோகத்தில் யார் யாரெல்லாம் அருட்பெரும் ஜோதியாகிய பரம்பொருளை இறைவனை நித்தம் நித்தம் அனுபவத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரும் சித்த புருஷர்கள் தான். அவர்கள் எல்லோரும் ஒரே நிலையில் உள்ளவர்கள். இதுல கிரேடே கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒண்ணுதான். சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆச்சு. இந்த தெளிவை முதல்ல புரிஞ்சுங்க. அதனாலதான் இந்த போகரோட வம்சாவளியில திருமூலர் சொல்றோம். திருமூல நாயனார்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டானவர். இந்த பதஞ்சலியையும் திருமூலரையும் தான் எடுத்து. பதஞ்சலி யார் தெரியுங்களா? யாரும் அதெல்லாம் ரொம்பலாம் யோசிக்காதீங்க. பெருமாள் கோயிலில் அஞ்சு தலை நாங்கள் படுத்து கிடக்குல்ல, அதுக்கு பேர் ஆதிசேஷன்னு பேர். இந்த ஆதிசேஷன் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சிதம்பரத்தில், சிதம்பரம் இந்த ஊரில் தான், உங்களுக்கு அப்படிதான், உங்களுக்கு தெரிந்த ஆன்மீகத்தை தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அறிந்த விஷயங்கள். இந்த சிதம்பரத்தில், கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் வந்து டான்ஸ் ஆடுறார். நடராஜருக்கும் பெருமாளோட தங்கச்சி பார்வதிக்கும் ஒரு போட்டி வந்துடுது. நடனத்தில் யார் உயர்ந்தவர்? ரெண்டு பேரும் திருக்கூத்துன்னு பேர் இருக்கு, டான்ஸ் ஆடுறாங்க. நடராஜ தாண்டவம் நடக்கின்றது. இந்த போட்டியில் என்ன ஆகுதுன்னா, அந்த போட்டியை பார்த்துட்டு இருக்கிற மகாவிஷ்ணு வந்து திருப்பாற்கடலில் தானே இருப்பார் எப்பொழுதும். இந்த அறிவோம் நமோ நாராயணாயக்கு வந்து பகவத்தேன்னு போட்டோம்னு வச்சுங்க ஒரு வார்த்தை, அந்த பகவதியை கூப்பிட்டோம்னா, மகாலட்சுமியை கூப்பிட்டோம்னா உடனே பெருமாள் காட்சி கொடுப்பார். இது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது ஒரு உபனிஷதங்கள் அப்படின்னு வரும்போது அதில் 108 உபனிஷத்து இருக்கு. இந்த உபனிஷத்துல ஒரு உபனிஷத்துல இப்படிதான் என்ன பண்றாரு, ஒரு சிறுவன், அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீ போய் பெருமாளை வந்து நீ கூப்பிடு தியானத்தில், அவர் வந்து உனக்கு வந்து அருள் புரிவார் எல்லாம். அவன் போய் உக்காந்துக்கிட்டு அறிவோம் நமோ நாராயணாய அறிவோம் நமோ, அவன் சொல்ற சத்தம் பார்த்தா உலகமே வந்து கிழிக்கிற அளவுக்கு அவன் சொல்லிட்டு இருக்கான். அவ்வளோ சவுண்டு வர ஆரம்பிச்சது. நாரதருக்கே ஒரு பெரிய டவுட் ஆகி போச்சு, என்னடா நம்மளோட ஒரு பெரிய ஆள் இருக்கானா, நம்ம தான் நாராயண நாராயணன் சதா சர்வகாலமும் நம்ம தான் கூப்பிட்டு இருக்கோம், நம்மளை தாண்டி ஒரு ஆள் இருக்கானே அப்படின்னு நேராக நாரத மாமுனிவர் வந்துட்டார். நாரத மாமுனிவர் வந்து, என்னப்பா என்ன பண்ற அப்படின்னு. இல்லை, எங்கள் அம்மா சொன்னாங்க நான் பெருமாள்கிட்ட ஒரு வரம் வாங்கணும், அதுக்காக அறிவோம் நானும். அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் நான் நாராயண நாராயணன் எனக்கே வர மாட்டாரு. அது லௌகீக சாமி, அது வந்து ஆடை அபகரணங்கள், அது பார்த்தீங்கன்னா காசு, அது பணக்கார சாமி இல்லை. அது நம்ம ஆள் வந்து சுடுகாட்டு சாம்பலை பூசிட்டு கிடப்பாரு. ஏன்னா அவர் தானே வந்து ஆதி சித்தன் அப்படிதான் இருப்பார் அவர். நம்பாலு பணக்கார சாமியில் சென்ட்டு கிண்டு வாசனை திரவியங்கள் அதெல்லாம் பூசிக்கிட்டு நல்ல அலங்காரங்கள். ஏன்னா சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கரெக்டாக தெரியுமே நம்ம ஆளுங்களுக்கு. அதனால தானே நம்ம வீட்டு நகையை கூட கொண்டு போய் கொடுத்து விட்றோம் சுவாமிக்கு. நம்ம ஆளுங்க இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. முன்னாடிலாம் அந்த நகையெல்லாம் கொடுத்து வாங்கினாங்க, அதில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுது கூட்டம் அதிகமாக இருந்ததுல. அதுக்கப்புறம் கொஞ்சம் தங்க காசு அந்த 1 கிராம் வாங்கிட்டு போய் கொடுத்தாங்க, அதுவும் மிஸ் ஆகிடுது. இப்போ ஒரே மாதிரி காசுல டூப்ளிகேட் காசு கொடுத்து நல்ல காசு ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க, அதுவும் மிஸ் ஆகுதுன்னு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 5 ரூபா காயினில் அந்த கோல்டு மாதிரி இருக்கும்ல, அதை தான் கொடுக்குறது. அது போனால் போகுது, 5 ரூபாயோட போயிடுமே. உண்மைங்க ஐயா, அது உண்மையாக அந்த வேதத்தில் என்னன்னா தங்கத்தை கொடுக்கணும். நம்ம ஆளுங்க நீங்கள் 5 ரூபா பித்தளை காசு கொடுத்தீங்கன்னா பித்தளை தான் வரும், தங்கம் வராது. நல்லா புரிஞ்சுங்க. அவர் படுத்திருக்காரு. நாராயணன் சொல்ற, நாராயணனை பற்றி யாரையும் இவர் சொல்றாரு, நம்மளே நாராயணா நாராயணா சொல்கிறோம்ப்பா, நான் தான் நாராயணதம்ம முனிவர், எனக்கே வரல அவரு, நீ இப்படிலாம் சொன்னால் வரமாட்டாரு, நீ என்ன பண்ற பகவத்தேன்னு நீ அம்பாலோட சேர்த்து கூப்பிடு. இவன் உக்காந்த அந்த மாதிரி அந்த மந்திரத்தை எல்லார் மைண்ட்லேயும் ஓடும். அது என்ன மந்திரங்க ஐயா, அது என்ன மந்திரம், அதை ஏன் அதை எடிட் பண்ணியே சொல்லு. நீங்கள் மந்திரத்தில் போய் சிக்கிப்பீங்க. நம்ம தான் சொர்ண பைரவரே கொடுக்க போகிறோம். ஏன்னா மகாலட்சுமிக்கே குரு சொர்ண பைரவர் தான். நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுனால நீங்கள் அதுக்குள்ளார போய் சிக்கிக்க வேண்டாம் தான் நான் அதை எடிட் பண்ணிட்டு வரேன். ஏன்னா மந்திரம் சொல்கிறது சாதாரண விஷயம். நம்ம தான் யூடியூப்பில் மூன்றாவது கண்ணு எல்லா மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோமே. நம்மளால பல பேர் பொழப்பு வேற அடி வாங்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் சொர்ண பைரவர் தீட்சைன்னு 10,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தீட்சையே, நீ பாட்டியே வந்து டிவியில் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கீரா. இதில் பல சாபம் வேற எனக்கு. அவங்கவுங்க பரிகாரம்னு வந்தாங்கன்னா, நோய் நொடின்னு வந்தாங்கன்னா நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் உட்கார வச்சு 1,00,000 ரூபாய்க்கு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டியே உட்காந்து பஞ்சாட்சர் சிதம்பரம் மாறுதல நீ பாட்டியே கொடுத்துட்டியே. பரவாயில்ல, எல்லாம் அனுபவிங்க, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நம்மள மாதிரி ஒரு புரட்சிகரமான ஒரு ஆளும் வேணும் இல்லை உலகத்துக்கு. ஏன்னா காசுக்கு விற்கலாம் கூடாது. நான் திருப்பி சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சம் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. உண்மையாகவே தேடுதலில் இருக்கிறவங்களால இந்த ரூபா கொடுத்து இங்கே வர முடியாது. அதுவும் எனக்கு நல்லாவே தெரியுங்க. அதெல்லாம் உணராமல் நான் ஒன்றும் ஞானிலாம் கிடையாது, ரொம்ப நல்லாவே தெரியும். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 12 வருஷம் நீங்கள் ஒரு குரு கிட்ட நீங்கள் சிஷ்யனாக இருந்து, நீங்கள் கடும் தவம், நீங்கள் ஒரு நல்ல ஒரு யோகத்தில் கண்ட்ரோலாக இருந்து ஒழுங்காக டெய்லி நீங்கள் தியானம் பண்ணி ஒரு 2-3 வருஷம் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்கணுமோ அந்த அனுபவத்தை நான் அந்த ஒன் டேல தரணும்னா அந்த அட்மாஸ்பியர் எனக்கு வேணும்.
இதை வந்து காசு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும், காசு இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஞானி பிருந்தாவனருக்கு எந்த எண்ணமுமே கிடையாது. ஆன்மீகம் பொதுவானது, சித்தர்கள் பொதுவானவர்கள். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. Sathsangam பேசுறதுக்கு எனக்கு இந்த இடம் தேவையே இல்லை. நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறீங்களா? ஆனால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கணும். 10 பேருக்காகலாம் பேச முடியாது. வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை உட்கார வைங்க, ஒரு ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒரு ரூபா கூடலாம் வேணாம், பீடத்துக்கு கூட. நாங்கள் டைரெக்டாக நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து இந்த சத்சங்கத்தை நிகழ்த்தி தரோம். பட் தியானம் அடுத்து நான் சொல்லக்கூடிய தெரப்பி நடக்கணும்னா எப்படி? ஆப்ரேஷன் நடக்கணும்னா எங்கே போகணும்? ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளார போகணும். ஆஸ்பத்திரின்னு சொல்லிடாதீங்க, அதுவும் சிக்கலாயிடும். ஆஸ்பத்திரினா எங்களுக்கு கோயில், அதுக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகணும். ஆப்ரேஷன் தேட்டர் எப்படி இருக்கும்? சம்பந்தப்பட்ட டாக்டரும் அவங்களுக்கு ஹெல்ப்பர் மட்டும்தான் இருப்பாங்க, பேஷண்ட் தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லாம் பேஷண்ட், சரிங்களா? நான் டாக்டர் இல்லை, அதையும் புரிஞ்சுங்க. நாங்கள்லாம் ஹெல்ப்பர். டாக்டர் வருவாங்க, டாக்டர் வந்து அறுவை சிகிச்சை நடக்கும், சரிங்களா? வர வச்சிடலாங்கய்யா. ஒரு பெரிய சித்தர்களை வந்து நீங்கள் போய் போய் இந்த பௌர்ணமி பூஜை பண்ணுறதும், அங்கே போய் உக்காந்துக்கிட்டு பௌர்ணமி பூஜைங்கிற பேரில் அப்புறம் சோத்தை கிண்டிக்கிட்டு இந்த பொம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே காய்கறி வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த காய்கறியை வெட்டி அதை புண்ணியமா, எவ்வளோ ஒரு மடமை. அந்த சித்தரோட வாழ்க்கை.